வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது மாலையில் ஓபிஎஸ்க்கு கிடைத்த நல்ல செய்தி, வேலுமணி ஓபிஎஸ் இணைந்த இணைத்த டெல்லி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் இரட்டை தலைமை இருக்கும்போது, ஓகேங்களா, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கும்போது சொல்லி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லே வந்து பெரும்பாலான இடங்கள்ல அதிமுக வெல்லலை, ஓகேங்களா. எட்டோ ஒன்பதோ இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமையான ஆதரவும் வாக்குகளும் கிடைச்சிச்சு. ஸோ இந்த ஒரு சூழலில் சட்டமன்ற தேர்தலே அந்த அளவுக்குன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி தனிச்சையாக இருக்காரு. ஸோ அவர் வந்து இப்போ அந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடந்த தேர்தல். ஸோ தனிச்சையாக நின்றுட்டு இருக்காரு. இந்த ஒரு சூழல் அவருக்கான ஆதரவு கிடைக்குமா? என்னதான் தேமுதிகவை வந்து கூட்டணியுடன் வைத்து கொண்டிருந்தாலும் கூட அவருக்கான அதிகப்படியான ஆதரவு வந்திருக்குமா? அதிமுகவுக்கென்று அந்த தனி பெரும்பான்மை இரட்டை இலை சின்னத்திற்கு வந்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகள் பொதுமக்களிடையே தொண்டர்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ஒரு சூழல்ல பெரும்வாரியான செயல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அது சாத்தியமாகுமா அப்படின்றது ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் ஓபிஎஸ் அவர்கள் ஒரே தொகுதி தான், கவலைப்பட தேவையில்லை. வெற்றியோ தோல்வியோ அதுக்கப்புறம் பார்த்துட்டு பாஜக உதவியோடு வந்து பார்த்தீங்கன்னா பல கட்ட முயற்சிகளை அவர் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழலில் அவர் எம்பிஐ மத்தியில் போயிட்டாருன்னா அதிமுகவில் சசிகலா அவர்கள் பெரும் பதவிக்கு வந்துடுவாங்க. அப்படியே டேரெக்டாக வந்து ஓபிஎஸ் மத்தியிலேருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ வேட்பாளர்கள் அப்புறம் வந்து பெரும் பதவியில் வேலுமணி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாஜகவுடன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கவங்க வேலுமணி, தங்கமணி இவங்க இருவரும் தான், ஓகேங்களா. ஸோ நீங்களும் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது வேலுமணி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உறவு வச்சதுனால கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக வந்து அவரையும் வந்து திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இருவரையும் வந்து இணை இந்த முயற்சியில் வந்து நம்மளுடைய பாரதிய ஜனதா இறங்கி வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக இருக்குது அப்படின்றதான் வந்து தொடர்ந்து நம்மளுடைய அதிமுகவில் வந்து பேச்சுக்களாக பேசப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து அவர் தனியாக மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காரு. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுடைய விவகாரம் அதிமுகவில் பூகாமரமாக வெடித்திருக்கு. அவருக்கு என்னன்னா தற்பொழுது ஈரோடு கிழக்குலேருந்தே அவருடைய பேச்சை வந்து பெருசாக தலைமை கேட்கல, ஏற்கலை அப்படின்றது அவருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குழப்பங்களும் சிக்கல்களும் மோதல்களும் நடந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலை அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன மாதிரியான கட்டமைப்பு நடைபெற போகிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை மேலும் மேலும் நகர்த்தி கொண்டு சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. தேர்தல் முடிவுக்கு நாட்கள் நெருங்க அதிமுகவில் அடுத்தடுத்த தலைமை என்பது மாற்றம் என்ற ஒரு சூழல் ப செய்திகளும் வந்து வெளியாகிருக்கு. ஸோ அதிமுக கட்சி மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பின்னோக்கியே சென்று கொண்டிருந்தால் அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். அதன் பிறகு மீண்டும் கொண்டு வர பெரிய தலைவர்களாக இருந்தால் மட்டும்தான் இபிஎஸ் ஓபிஎஸ்ஸால் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாத அளவிற்கு அதிமுக தள்ளப்பட்டுவிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே சுதாரிச்சுட்டு எல்லாரும் ஒன்றிணைந்து வேலை பார்த்தாங்கன்னா கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் என்ற ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு சூழலை கொண்டு வரலாம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன மாதிரியான மாற்றங்களை அதிமுகவில் கொண்டு வரப்போகிறார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் உருவாக்கம் செய்கிறார்கள் அப்படின்றத பார்க்கலாம். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.